வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒன்பதாம் இடத்திற்கு வரப்போகிறார். அதே நேரத்தில் கேது பகவான் உங்கள் ராசிக்கு வெற்றிகள் ஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு வந்து அமரப்போகிறார். பாக்கியஸ்தானத்திற்கு வரும் ராகுவால் பலவித வழிகளில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இதே நேரத்தில் ராகு சகல பாக்கியங்களையும் உங்களுக்கு வாரி வழங்க காத்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்திற்கு வரும் ராகுவால் ஒப்பற்ற நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கப் போகிறது. கடந்த ஒன்றரை ஆண்டு காலங்கள் அங்கு சஞ்சரிக்கும் ராகுவால் தொழில் வளர்ச்சி என்பது அதிகமாக இருக்கும். பெற்றோர்களின் மூலமாகவும் நண்பர்களின் மூலமாகவும் போதுமான பொருளாதார ஏற்றம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். உங்களை சுற்றியுள்ள நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் மிகவும் பாராட்டும் விதத்தில் பல நல்ல காரியம் ஒன்றை நீங்கள் செய்து முடிக்கப் போகிறீர்கள். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று வேறு ஒரு ஊரில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் முன்னேற்றத்தில் இருந்த தடைகள் எல்லாம் அகன்றுவிடும். பிள்ளைகளாலும் மற்றவர்களாலும் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இப்பொழுது இல்லாமல் நிரந்தரமான மன மகிழ்ச்சியுடன் நடைபோடப் போகிறீர்கள். பாகப்பிரிவினைகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக சுமூகமாக நடக்கப் போகிறது. உடன்பிறப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உங்களுக்குரிய பங்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருந்த இடத்தை விற்றுவிட்டு புதிய இடம் வாங்குவது நடக்கக்கூடிய சூழ்நிலையாக சிலருக்கு இருக்கும். வருமானம் வருவதில் எந்தவிதமான தடைகளும் இனி இருக்காது. அதே நேரத்தில் கல்யாண வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு தானாக தேடி வரும். நீங்கள் முயற்சிக்கக்கூடிய விஷயங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. பிறர் ஆச்சரியப்படும் விதத்தில் உங்களுக்கு வாழ்க்கை அமையப் போகிறது. சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென இடமாற்றம் வந்து சேரலாம். நேசித்தவர்கள் கூட யோசித்து பேசக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி விடுவார்கள். ஒரு சில நேரத்தில் குடும்பத்தில் அமைதி உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதே நேரத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. ராகு கேது பெயர்ச்சி காலத்தில் குரு பெயர்ச்சியும் இருக்கிறது. வருகிற பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்கள் ராசிக்கே பெயர்ச்சியாகிறார். அப்பொழுது அவருடைய பார்வை பலத்தால் பாக பிரிவினை ஏதாவது இருந்தால் அது சுமூகமாக நடக்கும். பிள்ளைகளுக்கு முன்னேற்றம் உண்டு. பிள்ளைகளின் முன்னேற்றத்தால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். தடைப்பட்டு வந்த திருமணம் கண்டிப்பாக மிக விமர்சையாக நடைபெறும். பங்காளி பகைகள் இருந்தால் மாறும். உங்கள் மீது பாசம் காட்டாத பெற்றோர்கள், நண்பர்கள் கூட இப்பொழுது அதிகம் பாசம் காட்டுவார்கள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். இப்பொழுது உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம் மனதில் குடிகொண்டிருக்கும். அக்டோபர் எட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சி ஆவார். அப்பொழுது அவரின் பார்வை பலத்தால் உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாம் ஏற்பட்டாலும் கூட மனதிற்கு பிடித்த மாற்றமாகத்தான் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி மிதுனராசி அன்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். இது போன்ற அற்புதமான பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.